Hi friends, welcome to Yashikar. நிறைய பேர் வந்து இந்த ஒரு அப்டேட்டை வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. என்னென்னா, நானும் போஸ்ட் பண்ணணும் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே தான் இருப்பேன். ஆனால் என்னென்னா மறந்துடுது. கரெக்டாக வீடியோ பேசும்போது அந்த ஞாபகம் இல்லாமல் விட்டுடுறேன். சாரி ஃபஸ்ட் அதுக்கு. என்னென்னா, நம்மளோட மகாநதி சீரியலோட மாண்டேஜ் வந்து மாறி இருக்கு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட ஹீரோவோட பிக்கும் வந்து வந்திருக்கு. நல்லா பெருசாக ஹீரோ ஹீரோயினை போட்டு சைடில் எல்லா கேரக்டரும் போட்டிருந்தாங்க. நர்மதா மட்டும் மிஸ் ஆனாங்க. நர்மதா கேரக்டரையும் போட்டிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா சகோதரிகளின் கதை அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஆரம்பித்தாங்க. இப்போ கதை வேறு ரூட்டில் போனோடனே அந்த ஒரு பொண்ணுக்கு மட்டும் பேர் இல்லாததுனால அவங்கள மட்டும் கட் பண்ணிட்டாங்க. அது இருந்திருக்க வேண்டாமே அப்படின்னு தோணுச்சு.
இன்னொரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா, நம்மளோட லக்ஷ்மி பிரியா அதே மாதிரி சுவாமி ரெண்டு பேருமே வந்து அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் ஆன மாதிரி தெரியல இது வரைக்கும் இவ்வளோ நாள். ஏன்னா ஒரு இன்டர்வியூவில் கூட லக்ஷ்மிக்கு ஃபோன் பண்ணி டீஸ் பண்ண சொன்னம்போது அவங்களோட நம்பர் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சுவாமி வந்து சொன்னார். ஐயையோ, இவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு பொண்ணோட நம்பர் இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து இது பண்ணோம், ரியாக்ட் பண்ணோம். ஆனால் இப்போ வந்து என்னென்னா, நம்மளோட சுவாமி அவரோட இன்ஸ்டாகிராமில் லக்ஷ்மி பிரியாவை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. அதே மாதிரி லக்ஷ்மி பிரியா சுவாமியை ஃபாலோ பண்ணுறாங்க. ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ஃபைனலாக சுவாமி அண்ட் லக்ஷ்மி பிரியாக்கு இடையில ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வந்து உருவாயிருக்கு அப்படின்ட்டு இந்த 3 நியூஸுமே ரசிகர்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ரிப்பீட் டெலிகாஸ்ட், நம்மளோட ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறது, அப்புறம் மகாநதியோட அந்த கவர் பிக் மாறினது, எல்லாத்த பற்றியும் உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.